ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் ஆனந்த வணக்கங்களுடன் ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சி அன்னைக்கு பகிரணும். அது இன்னைக்கே பகிரணும், ராத்திரி பன்னெண்டு மணிக்குள்ள. அதனால இப்போ வந்து ரெக்கார்டிங் பண்ண வேண்டிய டைம் பார்த்தோன்னா ஏழு மணி ஆகுது. என்ன இதை எடிட் பண்ணி ரெண்டாவது அப்லோட் பண்ணும்போது எவ்வளோ நேரம் ஆகும் தெரியாது. பட் நான் அன்னைக்கே அப்லோட் பண்ணணும் ஏன் அப்படிங்கிறத நான் ரெண்டாவது சொல்றேன். அதாவது நான் வந்து ஒரு தடவை நான் அப்புறம் காரைக்குடியில காரை மந்திராலயம் பரிமள ஸ்ரீ ஏகாதசி நாயகன் அப்படிங்கிற பட்டம்லாம் சுமந்த திரு முருகானந்தம், அதுக்கப்புறம் என்னுடைய மனைவி, மூணு பேரும் வந்து ஒரு தடவை மந்திராலயம் போயிருந்தோம். எங்களை வந்து ஒரு அன்பர் வந்து வர சொன்னாரு. ஏன்னா ஒரு இடத்துக்கு அங்கேருந்து வேற ஒரு கும்பாபிஷேகத்துக்கு எங்களை கூட்டு போறேன் அப்படின்னு சொன்னாரு. ஸோ நீங்க அப்போ நான் சொன்னேன் அந்த வழியா தானே போறோம், அப்போ மந்திராலயத்துக்கு போயிட்டு அப்படியே அவர் கூட ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து கும் குமரி மந்திராலயம் கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி, அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு முன்னாடி நடந்த சம்பவம். அப்போ நாங்க மூணு பேரும் ட்ரெயின்ல போயிட்டோம். அவர் வந்து மதுரையில இருந்து ஏறினாரு, காரைக்குடிக்காரரு. நாங்க ரெண்டும் நாகர்கோயில, நானும் என் மனைவியும் அப்படி மூணு பேரும் போயிருந்தோம் பிருந்தாவனத்துக்கு, மந்திராலயத்துக்கு. மந்திராலயத்துல தரிசனம் முடிஞ்ச உடனே அவர் அந்த அன்பர் வந்து பெங்களூர்ல இருந்து வர்றாரு. பெங்களூர்ல இருந்து அந்த ட்ரெயின்ல வர்றாரு. நைட்டு, அதாவது பன்னெண்டு மணிக்கு தான் அது மந்திராலயத்துக்கு வருது அன்னைக்கு நைட்டு. அப்ப நாங்க வந்து காலையிலேயே மந்திராலயத்துக்கு போய் சேர்ந்தோம்னா மந்திராலயத்துல தரிசனம் முடிச்சு மூலராமர் பூஜை எல்லாம் பார்த்துட்டு விசால பஞ்சமி எல்லாம் போயிட்டு, மாமி மெஸ் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். அந்த மெஸ்ல உட்காந்து மணிக்கணக்கா அப்போ அவர் வந்து அவருடைய ஹஸ்பண்ட்லாம் இருந்தாங்க. பழைய இடம் அவர் வீட்டிலே தான் இருந்தது. அங்கிருந்து வந்து ராகவேந்திர பத்தி நிறைய விஷயங்கள்லாம் பேசிக்கிட்டு சந்தோஷமான அனுபவங்களோட அன்னைக்கு ராத்திரி ரிட்டர்ன் ஆகும்போது எங்களுக்கு வந்து ட்ரெயின் அந்த பன்னெண்டு மணிக்கு தான் அந்த பெங்களூர்ல இருந்து வர ட்ரெயினை எங்களுக்கு பிடிக்கணும்னு அந்த அந்த அன்பர் சொல்லியிருந்தாரு. சரி, அப்ப அந்த ட்ரெயினை பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க ஒரு ஒன்பது மணிக்கிட்ட அப்படியே மந்திராலயத்திலிருந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு வரோம். வரும்பொழுது என்னன்னா எங்க ஆட்டோ வந்து ஷேர் ஆட்டோனால நாங்க மூணு பேர் தான். இன்னொருத்தர் வந்து எங்களுக்கு வந்து அர்ஜென்ட், எங்களை விட்டுருவாங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஏன்னா அப்போ வந்து நைட்டு வந்து கொஞ்சம் ஆட்டோ கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. இப்ப நிறைய கிடைக்குது. அப்போ டக்குன்னு சரி வாங்க ஏன்னா யாருங்க அப்படின்னு சொன்னா அவர் வந்து ஒரு மாத்துவர் தான், மாத்துவ பூஜகர் நினைக்கிறேன். அப்ப எங்களுக்கு தெரியாது அவரை பத்தி. அப்ப ஏறினாரு, ஏறிட்டு பேசிட்டே போறோம். அவரு கன்னடம் நிறைய பேசினா கூட தமிழ் நல்லா தெரியுது. அப்போ நாங்க அப்படி பேசிட்டு வரும்போது நீங்க எங்க இருந்து வாரீங்க அப்படின்னு கேட்கும்போது மந்திராலயத்துல கணக்கெல்லாம் கொடுத்துக்கிட்டு இப்ப நான் ஊருக்கு போறேன் அப்படின்னாரு. எந்த ஊருக்குன்னு சொன்னா பாண்டிச்சேரி அப்படின்னாரு. பாண்டிச்சேரியில ஆமாங்க ராகவேந்திர மடம் இருக்கு, மந்திராலய கண்ட்ரோலு, நாங்க வந்து இப்படி அடிக்கடி வந்து எங்களுக்கு வந்து கணக்கெல்லாம் கொடுக்க கூப்பிடுவாங்க. அப்ப நான் வந்து கணக்கெல்லாம் சமர்ப்பணம் பண்ணிட்டு நாங்க போவோம், கணக்கெல்லாம் சமர்ப்பிச்சுட்டு நாங்க போவோம் அப்படின்னு சொன்னாரு. அப்ப அப்படி பேசிட்டு இருக்கும்போது அவருடைய பேர் வந்து பாலாஜி அப்படின்னு சொன்னாரு. அப்பெல்லாம் நாங்க வந்து யாத்திரை சகல பிரவாக யாத்திரை எல்லாம் கிடையாது. ஏன்னா குமரி மந்திராலய கும்பாபிஷேகம் வரல இல்ல. அப்போ வந்து அந்த டைம்ல எல்லாம் வந்து சரிண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிமுகம். அப்பதான் அறிமுகம், ஜஸ்ட் நம்ம எல்லாம் நம்பர் வாங்கி வச்சிருவோம் இல்லையா, குருவாரம் குருமைவாரம்லாம் போட்டிருந்த சமயம் இல்லையா, எல்லாத்துக்கும் நம்பர் வாங்கி அதை ஷேர் பண்ணிட்டு இருப்போம் அந்த மாதிரி. அப்ப அவர் என்ன சொன்னாருன்னா, அண்ணா நீங்க எங்களுக்கு ட்ரெயின் வரும், பம்பையில இருந்து தான் வருது, நாங்க ஏதோ கோயம்புத்தூரோ எங்க போயிட்டு தான் போகணும் ஏதோ சொல்லிட்டு இருந்தாரு. அப்ப எனக்கு இந்த லக்கேஜ் எல்லாம் நிறைய இருந்தது. ஏன்னா எல்லாம் நோட்டு டைரி அக்கௌண்ட்ஸ் அந்த எல்லாம் இருந்தனால கொஞ்சம் அப்புறம் இதெல்லாம் கொண்டு போவாருன்னு தெரியல. அப்போ என்ன கொஞ்சம் லக்கேஜ்ல ஏத்தி விட்டுருந்தா அப்படின்னு சொன்னாரு. சரி அப்படின்னு சொல்லிக்கிட்டு நாங்க அவர் ட்ரெயின் வரும்போது ஏத்தி விட்டுட்டு அப்போ வந்து அவர் எங்கிட்ட கேட்கிறாரு, நீங்க எங்க போறீங்கன்னு. அதாவது அந்த ட்ரெயின் வர்றதுக்கு முன்னாடி இந்த ஆட்டோலயே உரையாடல் நடக்குது. அப்ப நான் சொன்னோம், இந்த மாதிரி கர்நாடகால வந்து ஒரு ஒரு இடம் சொன்னாங்க. அந்த இடத்துல கும்பாபிஷேகம் சத்யாத்ம தீர்த்தம் பண்றாங்க. மிக பிரம்மாண்டமான பிருந்தாவனம். பிருந்தாவனம்னா அது அந்த ஆலயத்தை போய் பார்த்தாலே அவ்வளவு பெரிய ஆலயம். ஆனா எங்களுக்கு மூலராமர் பூஜை நம்ம பார்க்க முடியல எங்களுக்கு. ஏன்னா அன்னைக்குள்ள சூழ்நிலைக்கு அவ்வளவு அந்த பில்டிங் ஃபுல்லா கூட்டம். பில்டிங் எல்லாம் பார்த்தானா பெரிய அந்த பேலஸ் மாதிரி இருக்கும். அந்த பெங்களூர்ல ஒரு லட்சுமி நரசிம்மர் கோயில் ஒண்ணு வச்சிருந்தாங்க. ஆஹ் அதுவும் உத்தராதி மடம் கண்ட்ரோல தான். அந்த மாதிரி பெரிய பேலஸ் மாதிரி பெருசா இருந்த அந்த பிருந்தாவனம். ஆனா அதெல்லாம் அப்ப எங்களுக்கு தெரியாது. ஏதோ பிருந்தாவனத்துக்கு கும்பாபிஷத்துக்கு ராகவேந்திர பிருந்தாவனத்துக்கு கூப்பிட்டுருக்காங்க, நாங்க போறோம், யாரு வாராங்க மாதிரி இப்படி பெங்களூர்ல இருந்து அந்த அன்பர் வாராரு அப்படின்னு சொன்னாரு. சரி போயிட்டு வாங்கன்னா அப்ப எனக்கு மனசுக்குள்ள ஒரு சுவாமியை நினைச்சிருந்தேன். அதாவது ஒரு ராகவேந்திரருடைய எதிகள், அவருக்கு ரொம்ப ராகவேந்திர சுவாமிக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு குரு, அவருடைய ஆலயத்துக்கெல்லாம் போகணும், அதாவது அவருடைய பிருந்தாவனத்துக்கெல்லாம் போகணும் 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 எனக்கு மந்திராலயத்துல இருந்து அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. இந்த இடம்லாம் போறோம்னா இது பக்கத்துல தானே ஏதோ சொல்றாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே நான் யோசிச்சுட்டு இருக்கிறேன். அந்த இடத்தை நான் அப்ப அவர் சொல்லல. ஆனா அந்த பாலாஜி அவர் என்கிட்ட சொல்றாரு, நீங்க எந்த ஸ்டேஷன்லயே இறங்குறீங்க, அந்த ஸ்டேஷன்ல இருந்து பக்கத்துல மல்காயிடும் ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்துக்கு போங்க, அங்க ஜெயதீர்த்தர் பிருந்தாவனம் இருக்கும், ரொம்ப அருமையான பிருந்தாவனம், அதுக்கு பக்கத்துல நீங்க சொல்ற கும்பாபிஷேகமான கோயில்லாம் இருக்குது, கொஞ்சம் தூரம் தான், அதனால அங்க போயிட்டு போங்களேன் அப்படின்னாரு. எனக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா நான் நினைச்சதும் ஜெயதீர்த்தருடைய பிருந்தாவனம் எங்க இருக்குன்னு தெரியாது, மல்காயிடு மல்காயிடு சொல்றாங்க, அது எங்க இருக்குன்னு தெரியாது. ஆனா ஓஹோ நம்ம போற இடத்துக்கு தான் அந்த இடத்து பக்கத்துல இருக்குதா, அப்ப நான் போகலாம். ஆனா எங்களை கூட்டு போறவருடைய ப்ரோக்ராம் எப்படின்னு தெரியும். ஏன்னா அவர் ஒரு குரூப்போட வராரு, ஏன்னா அவர் ஒரு மாத்துவர், அவர் ஒரு குரூப்போட வராரு, அதனால எங்களுக்கு வந்து எப்படி தெரியாது, முடிஞ்சா போயிட்டு போங்கன்னா அப்படின்னாரு. எனக்கு ஒண்ணும் தெரியலன்னா ராகவேந்திர தான் வழிகாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை நாங்க ட்ரெயின்ல அனுப்பிக்கிட்டு, எங்க ட்ரெயின் வந்து ஒரு பன்னெண்டு மணிக்கு வந்தது. பன்னெண்டு மணிக்கு வந்தோம்னா நாங்க மூணு பேரும் ஏறிட்டோம். அவரு போன் பண்ணாரு, இந்த பெட்டியில ஏறிட்டோம்னா அப்படின்னாரு. சரி நைட்டு பன்னெண்டு மணி ஆயிட்டுனா நீங்க தூங்கிருங்க, காலையில வந்து அந்த டைம்ல ட்ரெயின் வந்து நிக்கும், அந்த ஸ்டேஷன்ல இறங்கிருங்க அப்படின்னாரு. இறங்குனாங்க. இறங்கின உடனே நான் கேட்கலாமான்னு அவர்கிட்ட தயங்கி தயங்கி கேட்கறதுக்கு, ஏன்னா அவர்கிட்ட ரொம்ப அதாவது நம்ம ரொம்ப பழகம் சொல்லுவோம் இல்லையா, சந்தோஷமாட்டு உரிமையா பழகம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நான் அவர்கிட்ட பழகல. கொஞ்சம் தூரமா ஒரு மரியாதையோட ஒரு கேள்வி கேட்கணும்னா கூட கொஞ்சம் யோசிச்சு கேட்கற மாதிரிதான் நான் பழகினேன். ஏன்னா அவர் அந்த பரம்பரையில இருக்கிறாரு, அப்படிப்பட்ட ஒரு நல்ல அன்பரு. அதனால நான் வந்து தயங்கி தயங்கி கேட்கவா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவரே என்ன சொல்றாருன்னா, நம்ம அந்த கும்பாபிஷேக ராகவேந்திர பிருந்தாவனத்துக்கு போறதுக்கு முன்னாடி இங்க பக்கத்துல ஒரு மல்காயிடு இருக்குது, அங்க ஜெயதீர்த்தர் பிருந்தாவனம் இருக்குது, அங்க நம்ம போய் குளிக்கிறோம், ஆத்துல போய் குளிச்சுக்கிட்டு அங்க இருந்து நம்ம ஜெயதீர்த்தரை தரிசிச்சுக்கிட்டு அங்கிருந்து போலான்னாரு. எனக்கு எப்படி இருக்குன்னு நினைச்சு பாருங்க. நான் வந்து அந்த இடம் எங்க இருக்குமோ அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் பொழுது பாலாஜி மந்திராலயத்தை என்கிட்ட சொல்றாரு, அந்த இடத்துக்கு போனா மல்காயிடு போங்க அப்படிங்கிறாங்க. ஆனா இவர்கிட்ட கேட்கலாமா, இவர் டைரக்டா அந்த பிருந்தாவனத்துல கூட்டு போறாரு அப்படின்னு நினைக்கும் பொழுது அவராட்ட இறங்குறோன்னு ஒரு ரிக்ஷால தான் ஏறணும். அப்போ அப்படி சொல்றாரு. சொன்னோன்னா எங்களுக்கு பயங்கர சந்தோஷமா இருந்து உடனே என் மனைவி கிட்ட சொன்னேன். என் மனைவி எல்லாம் சீக்கிரமா என் கூட எந்த இடத்துக்கு வரவே மாட்டாங்க. வருவாங்க, மந்திராலயம் போனோமா ரெண்டு நாள் தங்க சொன்னாலும் மூணு நாள் தங்கினாலும் இருந்து விடுவாங்க. ஆனா அவருக்கு இந்த ஒரே நாள் வந்து பத்து பிருந்தாவனம் அஞ்சு பிருந்தாவனம் எல்லாம் போறதுலாம் அவங்களுக்கு ரொம்ப அதுல உடன்பாடு கிடையாது. ஏன்னா போனோமா ஒரு பிருந்தாவனத்துக்கு போனோமா ரொம்ப நேரம் இருக்கணும், அப்படி போகணும் அப்படிதான் பார்ப்பாங்க. அதனாலதான் என்னுடைய யாத்திரையில பார்த்தோம்னா பிரபாத யாத்திரையில ரொம்ப வரமாட்டாங்க. கொஞ்சம் முக்கியமான இடத்துக்குலாம் நான் கூட்டு போயிருந்திருக்கிறேன்.
அது எல்லாருக்கும் தெரியும். அப்படி அந்த இடத்துல வந்து ஜெயதீர்த்தரை அவங்க பார்க்க வந்திருக்கிறாங்க. அப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. சரி, கணவன் மனைவியோட வந்திருக்கோம். முருகானந்தத்துக்கும் பயங்கர சந்தோஷம், ஏன்னா அவரும் இதுவரையும் பார்க்கல. சோ மூணு பேரும் அவரோட அந்த நண்பர் கூட போறோம், அங்க ஜெயதீர்த்தரை பாக்குறோம். என்ன ஒரு சந்தோஷம் தெரியுமா? உண்மையிலேயே அந்த ஜெயதீர்த்தருடைய பிருந்தாவனம் அப்படி சொல்லும் பொழுது அவ்வளவு சந்தோஷமா இருந்து. ஏன் தெரியுமா? ஜெயதீர்த்தருடைய அந்த கிரந்தங்கள் இருக்கு இல்லையா, நிறைய கிரந்தங்கள், மதுவாச்சாரியார் எழுதின கிரந்தங்களுக்கெல்லாம் உரை எழுதினுடைய மிகப்பெரிய பெருமை வந்து ஜெயதீர்த்தருக்கு தான் இருக்கும். அதனாலதான் அவரை வந்து டீகாச்சாரியார் அப்படி சொல்லுவாங்க. இந்த மாதிரி பேசிக் ஐடியாலாம் வந்து நிறைய பேருக்கு தெரியும், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. புதுசா வீடியோ பாக்குறவங்களுக்கு இன்னும் ராகவேந்திரருடைய கதைகள் நிறைய தெரியாமல் இருக்குது. இப்ப சமீபத்துல கூட திரு அம்மன் சத்யநாதன் சார் சொன்னாங்க ஒரு வீடியோ பதிவுல, நிறைய விஷயங்களை நம்ம திருப்பி சொல்றோம் திருப்பி சொல்றோம்லாம் நினைக்க கூடாது. திருப்பி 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 சொல்ல சொல்ல அந்த வார்த்தைக்கு உருவேறி அவங்க மனசுல இன்னும் போய் பதியும் போது இன்னொரு சந்தோஷம் இருக்கும். சக்ஸ் விஷயங்களை நிறைய கேட்கணும் சொல்லுவார் இல்லையா, அதே மாதிரி எனக்கும் சரி, இது நிறைய பேர் பேசினா கூட இந்த ஒரு அனுபவமாக அதை பார்க்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமா இருந்து. அப்ப ஜெயதீர்த்தரை பார்த்தாச்சு. ஜெயதீர்த்தரை பத்தி ஒரு சின்ன சுருக்கம் ஒரு நிமிஷத்தை சொல்லிடுறேன், எல்லாருக்கும் தெரிஞ்சா கூட தெரியாதவங்களுக்காக. மத்வாச்சாரியார், அதாவது மத்துவ பரம்பரையில வந்து மூலகுரு வந்து மத்வாச்சாரியார் எல்லாருக்கும் தெரியும். அதற்கப்புறம் வந்தவர் வந்து பத்மநாப தீர்த்தர், நவ பிருந்தாவனத்துல இருக்கிறாங்க பிருந்தாவன மாட்டு. அதுக்கப்புறம் நரஹரி தீர்த்தர், அவர் மூலமா தான் மூலராமர் வந்து நமக்கு இன்னைக்கு மந்திராலயத்துல உள்ள மூலராமர் அவர் மூலமா தான் கிடைச்சது. அதெல்லாம் இந்த ஆசிரம் குருராஜர் யூடியூப்ல போட்டிருக்கிறோம். நரகரி தீர்த்தர். அதற்கப்புறம் பார்த்தோம்னா அக்ஷோபிய தீர்த்தர். அந்த அக்ஷோபிய தீர்த்தருக்கு ரொம்ப கவலை ஆயிடுச்சு. ஏன்னா அதுக்கு அடுத்தது மடத்துக்கு யாரு கவனிப்பாங்க அந்த பீடத்தை அப்படின்னு யோசிக்கும் பொழுதுதான் சுவாமிகள் ராமரா இருக்கட்டும், கிருஷ்ணராக இருக்கட்டும், மத்வாச்சாரியாரா இருக்கட்டும், அவருக்கு வந்து கனவுல வந்து எல்லாம் உணர்த்துறாரு. இப்படி வந்து நீ எதுக்கும் கவலைப்படாத, உன்னை தேடி ஒருத்தர் வருவாரு, நீ வந்து அந்த நதிகரில் உட்கார்ந்துக்க. அதாவது நம்ம பீம நதிக்கரை சொல்லுவாங்க, அந்த நதிகரில் உட்கார்ந்து இருந்தாங்க. உட்கார்ந்து தியானம் பண்ணு, காலையில ஒருத்தர் வருவான். அவன் வந்து என்னன்னா மனுஷன மாதிரிலாம் தண்ணி குடிக்க மாட்டான், பிராணி மாதிரி தண்ணி குடிப்பான் அப்படின்னாரு. பிராணினா எப்படின்னா அந்த பசு இருக்கு இல்லையா, மாடு, அந்த மாடு வந்து அப்படியே வாயை வச்சு அப்படியே தண்ணி குடிக்கும்ல ஆத்துல, அதே மாதிரி ஒருத்தன் வருவான், அவன் தான் உனக்கு வந்து உனக்கு சிஷ்யன் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிருவாங்க. அப்போ அவர் வந்து அடுத்த நாள் வந்து அந்த கரையில வந்து உட்காந்துட்டு அப்படியே தியானம் பண்ணும் பொழுது டக்கு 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 டக்குன்னு குதிரை சத்தம் கேட்குது. யாரே இவர் தோண்டு பந்துக்கு வந்து இதனா வேலை அங்க போவார் இல்லையா. தாத்த பார்த்த உடனே அந்த தோண்டு பந்து என்னன்னா இந்த கைகளை ரெண்டையும் அப்படியே பின்னால கட்டி குதிரை மேல உட்காந்துட்டு அப்படியே தண்ணி குடிப்பாரு. தண்ணி குடிச்ச உடனே இவருக்கு டக்குன்னு அந்த அவருக்கு உணர்த்தப்பட்ட செய்தி ஞாபகம் வருது. ஒரு வருவான் பிராணி மாதிரி தண்ணி குடிப்பான் அப்படின்னு சொன்ன உடனே இவர் அக்ஷோபிய தீர்த்த அந்த கரையில இருந்துட்டு தியானத்துல இருந்து டக்குன்னு ஒரு சவுண்டு கொடுப்பாரு. கிம் பசு பூர்வ தேகே அப்படின்னு சொல்லுவாரு. அப்படின்னா அந்த அந்த அர்த்தம் வந்து பூர்வ ஜென்மத்தை நீ பசுவாக இருந்தான்னு சொன்னோன்னா இவருக்கு டக்கு டக்குன்னு அந்த தோண்டு பந்துக்கு பூர்வ ஜென்மம்லாம் ஞாபகம் வருது. அப்படி டக்குன்னு இறங்கி வந்துட்டு சுவாமி என்னுடைய பூர்வ ஜென்மம்லாம் ஞாபகம் வருது, எனக்கு சன்னியாசம் கொடுங்கன்றுவாரு. உடனே சொல்லிடுவாரு. ஏற்கனவே இதெல்லாம் முடிச்சு போட்டதுன்னா மதுவாச்சாரியர்களாலும் சரி, மூலராமரா இருக்கட்டும், கிருஷ்ணரா இருக்கட்டும், நாராயணரா இருக்கட்டும், எல்லாமே அவருடைய அவதாரம் தான். அவங்களால முடிச்சு போட்டதுன்னா அப்ப அது யாரை வந்து அவிழ்க்க முடியும் இல்லையா? அதனால அவர் தான் சிஷ்யன் உடனே ஜெயதீர்த்தங்கிற நாமத்தை கொடுப்பாரு. எதுக்கு அந்த பசு மாதிரி அவர் இது பண்ணாருன்னா இந்த ஜென்மம் தொடர்ந்து வரும் தெரியுமா? இவர் வந்து மத்துவாச்சாரியார் வந்து அவருடைய சிஷ்யர்களுக்கெல்லாம் பாடம் எடுக்கும் பொழுது அந்த கிரந்தங்கள், கிரந்தங்கள்லாம் புத்தகங்கள், நூல்கள் இல்லையா, அதெல்லாம் சுமந்து வர்றது வந்து ஒரு பசுதான் சுமந்துட்டு போகுமா அந்த காலத்துல.
அந்த பசுக்கு மேல அந்த நூல்களை தான் கெட்டியால போட்டு கொண்டு போயிருவாங்க ஒரு இடத்துக்கா போகும்போது. அந்த பசு தான் பின்னால வந்து தோண்டு பந்து வாங்கிட்டு அந்த ஜென்மம் எடுத்திருக்கு சொல்லுவாங்க. அதனாலதான் கிம் பசு பூர்வதேக, முன் ஜென்மத்தை நீ பசுவா இருந்தாயா அப்படிங்கிற கேட்டு எவ்வளவு கண்டினியூஷன். அப்போ மதுவாச்சாரியார் பாடம் நடத்தும் போது அந்த பசு அந்த கிரந்தத்தை சுமந்துருக்கும் அப்பவுமே அது பாடம் கேட்டிருக்கும். அதனாலதான் ஜெயதீர்த்தர் வந்து இவ்வளவு அழகாக கிரந்தங்களை எல்லாம் உரை எழுதி டீகாச்சாரியார் என்ற பட்டம் மத்வ பரம்பரையிலே அவருக்கு தான் இருக்குது அந்த பட்டம். அப்படி ஒரு பட்டம் கிடைச்சிருக்குன்னா ஜெயதீர்த்தருடைய பெருமையெல்லாம் எப்படி இருக்குன்னு நினைச்சு பாருங்க. அதை ஏங்க நீங்க இன்னைக்கெல்லாம் சொல்றீங்க அப்படின்னு கேட்டான்னா, இன்னைக்குதான் அவருடைய ஜெயதீர்த்தருடைய ஆராதனை நாள். எனக்கு இன்னைக்கு காலையில இருந்தே கொஞ்சம் வேலை இருந்தனால என்னால வந்து பதிவு பண்ண முடியல. இன்னைக்கு எப்படியாவது ஒரு பந்த ஜெயதீர்த்தரை பத்தி ஒரு வார்த்தையாவது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிதான் இந்த பதிவை நான் உங்களுக்கு தந்திருக்கிறேன். அப்படிப்பட்ட அந்த ஜெயதீர்த்தர் ஆராதனை வந்து எல்லாரும் உலகத்துல கொண்டாடிட்டு இருப்பாங்க. அவருடைய ஆசி வேணும். எங்க வீட்டுல கூட சத்தியார்த்தமா தீர்த்தம் நாங்க அங்க போயிருந்தோம் தெரியுமா. எங்களுக்கெல்லாம் வந்து ஆசி பண்ணி அச்சதை கொடுத்தாங்க. எனக்கு என் மனைவிக்கு, நானும் மனைவி சேர்ந்தே ஒரு பெரிய ஒரு சிலை, அதாவது ரொம்ப அற்புதமா இருக்கும். அந்த படத்தை கூட நீங்க பாக்கலாம். அந்த சிலையை தூக்கி தந்தாரு. அது சாட்சாத் ஜெயதீர்த்தருடைய சிலை. நினைச்சு பாருங்க. அவர் ஒரு ராகவேந்திர பிருந்தாவனம் தந்திருக்கலாம், ஒரு கிருஷ்ணர் தந்திருக்கலாம், ஒரு மூலராமர் படம், அந்த மாதிரி ஏதாவது தந்திருக்கலாம். ஆனா ஜெயதீர்த்தரை தந்திருக்கிறாரு. அது ஒருவேளை அவங்களுக்கு அதெல்லாம் கொடுத்துட்டு இருக்கலாம். ஆனா எங்களுக்கு தெரியாது இல்லையா. எங்களை பொறுத்தளவு என்னது, மந்திராலயத்தை வந்து ஜெயதீர்த்தரை பார்க்கணும்னு நினைச்சோம். ஆனா அதே ஜெயதீர்த்தருடைய சிலைய சத்யார்த்தம தீர்த்தருடைய கரங்களால நாங்க வாங்கியிருக்கோம். அவர்கிட்ட அட்சதை வாங்கி ஆசீர்வாதம் வாங்கி அந்த ஜெயதீர்த்தருடைய அந்த சிலை, அது சிலைன்னு கூட சொல்ல முடியாது, படம் சொல்ல முடியாது, ஒரு பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் மாதிரி ஒரு கனமா இருக்குது. ரொம்ப அற்புதமா இருக்கு. புவனகிரில இருந்து ரமேஷ் ஆச்சார் எங்க வீட்டுக்கு என் பையனோட கல்யாணத்துக்கு முன்னால் வந்து எல்லாமே கொண்டு வந்திருந்தார் புவனகிரில இருந்து. அப்ப கூட அவர் ஜெயதீர்த்தரை பார்த்தோன்னு, அண்ணா ஜெயதீர்த்தர் வச்சிருக்கீங்களா அப்படின்னாரு. அப்பதான் எனக்கு தெரியுது, ஓகே இவ்வளவு விஷயம் ஜெயதீர்த்தர் இருக்குதுன்னு. அதனாலதான் என்னவோ தெரியல, இந்த ஜெயதீர்த்தருடைய பிருந்தாவனம், இந்த ஜெயதீர்த்தருடைய ஆராதனை நாள்ல இதை பத்தி உங்களுக்கு பகிரணும், அவரை பத்தி எல்லாரும் நினைக்கணும் என்பதற்காக தான் இந்த பதிவை நான் வந்து இப்ப தந்திருக்கிறேன். ரெண்டாவது கேட்கலாம், எங்களை என்னெல்லாம் அழைச்சிட்டு போனது யாருன்னா சாட்சாத் ராகவேந்திரருடைய பூர்வாசிரமத்துல அவர் பேர் வெங்கடநாதன். வெங்கடநாதனுடைய மனைவி சரஸ்வதி பாய். சரஸ்வதி பாயோடைய வம்சாவளியில வந்தவர் தான் இந்த கோபால கிருஷ்ணன் அச்சார் அப்படின்னு சொல்லுவாங்க. நடன கிருஷ்ணன், நடன கோபால கிருஷ்ணன், கோபால கிருஷ்ணன் கிருஷ்ணனாலே நடனம் தான் இல்லையா? அது அவருக்கும் அது வந்து மேட்சா வந்திருந்து இப்ப அவர் நம்மோட இல்ல. அவரு தான் குமரி மந்திராலயத்துல கும்பாபிஷேகத்துக்கு சுவிதேந்திர தீர்த்த சுவாமி எல்லாம் எல்லாம் ரெடி பண்ணி தந்தாங்க. சுபுதேந்திர தீர்த்தர் சுவாமியோட மிருத்திகை அவருடைய கரங்களால வழங்கப்பட்டு சுவிதேந்திர தர்த்து சுவிதேந்திர தீர்த்தர் சுவாமி அவருடைய வெள்ளி பிருந்தாவனத்துல வச்சு பூஜை பண்ணி ஸ்ரீரங்கம்லாம் கொண்டு போயிட்டு நம்ம ஆலயத்துல, அதாவது குமரி மந்திராலயத்துல வச்சதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். இப்ப கூட சுபுதேந்திர தீர்த்தர் சுவாமி கூட குமரி மந்திராலயம் வந்தாங்க. அப்படி நிறைய பெருமைகள் வந்து ஒன்றோட ஒன்று லிங்கா சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான விஷயத்தை இன்னைக்கு வந்து பகிர்றதுக்கு வாய்ப்பு கொடுத்த குரு ராகவேந்திர சுவாமிக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்து ராகவேந்திரருடைய எல்லா எதிகளையும் வணங்குவோம். ராகவேந்திரர் மூலமாக அவர்களுடைய ஆசையும் பெறுவோம் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது மணிகண்டன். நன்றி, வணக்கம்.